நான் உங்க ADVOCATE sundar. இந்த பொம்மை முதல்வர் இருக்காருல்ல, அவர் வந்து 4 வருஷம் விட்டாரு கோட்டை. இன்னைக்கு வந்து எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு போறதுக்காக கூட்டணி கட்சி தலைவர்களா என்ன புடிங்கிட்டீங்க என்ன புடிங்கிட்டேன்னு ஓட்டு போய் கேட்கறது நாங்க சொல்ல, நீங்க பொய் வதந்திகளை பரப்பாதீங்கன்னு சொன்னதுனால கூட்டணி கட்சி தலைவர்களா உண்மையை சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, உண்மையை சொல்றாங்க. எதுவும் புடுங்கல, என்ன புடுங்கிட்டேன்னு, என்ன புடுங்கவே இல்லை, என்ன புடுங்கிட்டேன்னு போய் ஓட்டு கேட்பீங்கன்றாங்க. யாரு? கூட்டணி கட்சி தலைவர்கள். அவங்கள்ட்ட போய் முட்டிக்கோங்க, சரிங்களா? நீங்க பொதுமக்கள்கிட்ட வந்து ஏன்டா இந்த ஆதாரத்தோட வீடியோ போட்டுன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாதீங்க. அது பேர் வேற. பொய் வதந்திகளை பரப்பதுனால அரெஸ்ட் பண்ணணும். கேவலமா இருக்கு. டேய், உங்களை திட்டாம ஒரு வீடியோ கூட போட முடியல. அதே மாதிரி ஓயவே கூடாது. எப்போன்னு சொல்றீங்க? எலெக்ஷனுக்கு வந்தோடனே ஜெயிச்ச உடனே சொல்லிருக்கணும். தொண்டர்கள் ஆகட்டும், கட்சி நிர்வாகிகள் ஆகட்டும், இல்லை எம்எல்ஏ ஆகட்டும், இல்லை மந்திரி ஆகட்டும், ஓயவே கூடாது. திமுகவில் இருப்பவர்களுக்கு ஓய்வு என்பதே இல்லை. களப்பணிகள் எப்பொழுதும் இருக்கும். தடைகளை பார்த்து கூட திமுக இயக்கம் நின்றதே இல்லை. திரும்பக்கூடாது. எப்பங்க சொல்லணும்? எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க போறதுக்காக இப்படி எல்லாம் கதை விடக்கூடாதுங்க. மக்களுக்கு நல்லா தெரியும். 4 வருஷமா தூங்கிட்டு எங்க இருக்கே தெரியல. வெறும் சோசியல் மீடியால மட்டுமே பலாயிரம் கோடி கொண்டு, பலாயிரம் கோடிக்கு வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்ற நீங்க, அந்த பலாயிரம் கோடி எங்க உங்க பேர்ல இருக்கா சொல்லுங்க வெளிப்படையா. நீங்க என்ன பொய் வதந்திகளை பரப்பாதுன்னு சொல்றதுனால புட்டு புடுச வேற கூட்டணி கட்சி தலைவர்கள் என்னன்னு ஒண்ணும் புடுங்கல, நீங்க என்னத்தை புடுங்கிட்டேன்னு போய் ஓட்டு கேட்பீங்கன்னு உங்க கூட்டணி கட்சி தலைவர் சொல்லியிருக்காங்க, நாங்க இல்ல, சரிங்களா? உடனே வந்து அரெஸ்ட் பண்ணுவீங்க. பொய் வதந்திகளை பரப்பாங்க, உண்மையை வந்து வீடியோட ஆதாரத்தோட போட்டீங்க, அதனால நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.